Hi friends, welcome to Aadi Aquarium. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம பீட்டா ஃப்ரைஸ்க்கு வந்து என்ன ஃபீட் பண்ணுறோம், ஃபஸ்ட்டு ஃபீடு செகண்ட் ஃபீடில் என்ன நம்ம ஃபீட் பண்ணுறோன்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக ப்ரீடிங் போட்டது மொத்தம் ரெண்டு பாக்ஸு, அதில் ஒன்று சக்ஸஸ் ஆயிடுச்சு, ஒன்று மட்டும் ஃபெயிலியரு. ஸோ சக்ஸஸ் ஆனதுக்கு வந்து நம்ம என்ன ஆக்சுவலாக ப்ரீட் ஃபீட் பண்ணுறோம் ஃபுட்டு அப்படின்றத பார்க்கலாம். ஆக்சுவலாக மேலே வந்து நான் செப்பரேட் பண்ணிட்டேன். இப்போது அதில் வெறும் ஃப்ரைஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம கொடுக்குற ஃபீடு இதுதான் ஃபஸ்ட்டு. ஸோ அந்த பாட்டில் உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி மேலே எல்லாமே வந்துருச்சு. ஸோ இதுதான் நம்மளுடைய ஃபஸ்ட்டு ஃபீடாக வந்து பீட்டா ஃபிஷ்க்கு கொடுக்குறோம் எப்பவுமே. ஸோ நீங்களும் பீட்டா ஃபிஷ் ப்ரீட் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபீடாக வினிகரில் கொடுங்க. அண்ட் செகண்ட் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஆர்டிமியா ஹேச்சிங் போட்டிருக்கேன், ஓகேங்களா? ஆர்டிமைக் ஹேச்சிங் போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செகண்ட் ஃபீடாக அதை கொடுக்கலாம். அண்ட் சப்போஸ் இது எதுவுமே கிடைக்கல, உங்களுக்கு இதெல்லாம் நமக்கு பண்ண டைம் இல்லை அப்படின்னாக்கா டீகேப்சுலேட்டட் ஆர்டிமியா, ஓகேங்களா? இது ஆல்ரெடி வந்து ஆர்டிமியா எக்ஸை வந்து டீகேப்சுலேட் பண்ணி வச்சுருப்பாங்க. இதை நீங்கள் வந்து வாட்டரில் கரைச்சி நீங்கள் உங்கள் கப்பி ஃப்ரைஸ்க்கு, பீட்டா ஃப்ரைஸ்க்கு எல்லா ஃபிஷ்க்குமே கொடுத்துக்கலாம். இதை நல்லாவே விரும்பி சாப்பிடுங்க, சரிங்களா? அது நம்மகிட்ட இதுவும் அவைலபிள் இருக்குது. ஓகே, பீட்டா ப்ரீட் பண்ணது வந்து ஏதோ இந்த டேங்க்ல தான், இந்த கூடையில் தான் பண்ணது. மேல் தனியாக செப்பரேட் பண்ணிச்சு, ஃபீமேல்லாம் அப்படியே எடுத்தாச்சு. இப்போ இதில் என்ன ஒரே ஒரு இஷ்யூனா கொசு வந்துருச்சு, ஓகேங்களா? இப்போ அது கூட வந்து பீட்டா ஃப்ரைஸ் வந்து சர்வே பண்ணணும், ஓகேங்களா? இப்போ இதில் வந்து பீட்டா ஃப்ரைஸ் வந்து எங்கெங்கே இருக்குதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம், இருங்க. இதில் இந்த எட்ஜஸ் கார்னர்ஸில் அதை மாரி பாருங்க, பீட்டா ஃப்ரைஸு அது கூட அதிகமாக கொசுக்களும் இருக்குது. ஸோ இதனால இந்த பீட்டா ஃப்ரைஸு சர்வே பண்ணுறப்போ எனக்கு தெரியல, ஒரு டவுட் தான். பட் நம்ம ஒரு ட்ரை தான் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? அதே போல் வினிகருக்காக ப்ரிப்பரேஷனுக்காக ரெண்டு பாட்டில்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பட் இன்றைக்கி நான் ஒரு பாட்டிலை மட்டும்தான் பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு பாட்டில் ரெடி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வினிகர் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடியது வினிகர், ஆப்பிள் சிட்ரட் வினிகர். இதை பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். பட் இந்த மாதிரி ஒரு வினிகர் ஒன்று வாங்கிக்கோங்க. இதோடைய ரேட் பார்த்தீங்கன்னாக்கா எயிட்டி ருபீஸ் வரும். சரிங்களா? இதில் நம்ம இந்த பாட்டிலுக்கு எவ்வளோ ஊற்ற போகிறோம்னா ஒரு பாதி தான் ஊற்ற போகிறோம். ஏன்னா நமக்கு அதுவே போதும். ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு பாட்டில் வாங்கினா நீங்கள் ரெண்டு பாட்டில் ப்ரிப்பேர் பண்ண முடியும். வீட்டில் ஆப்பிள் இருந்தால் ஆப்பிள் கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஆப்பிள் எல்லாட்டையும் பரவாயில்ல, ஒரு கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு வினிகர் கிடைக்கும். ஓகேங்களா? ஆப்பிள் போட்டால் கொஞ்சம் நிறைய கிடைக்கும், ஆப்பிள் எல்லாம் கம்மியாக கிடைக்கும். அதே போல் வினிகர் பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து கிராஷ் ஆகிடும். மூணுலேருந்து நாலு மாதம் அதிகபட்சம். நான் அப்சர்வ் பண்ண வரைக்கும் நாலு மாதத்துக்கு கிராஷ் ஆகிருக்கு ஆப்பிள் யூஸ் பண்ணும்போது. ஸோ நீங்கள் வந்து ஒரு வினிகர் செட் பண்ண போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு செட்டப் செட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பாட்டில் செட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு டூ மந்த்துக்கு அப்புறம் இன்னும் ரெண்டு பாட்டில் பேக்கப்காக செட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ரெகுலராக எடுத்து ஃபீட் பண்ணிங்கன்னா ப்ராப்ளம் இல்லை. ஃபீட் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கீங்க, வேணுன்ற போது மட்டும் யூஸ் பண்ணுவீங்கன்னா அது கிராஷ் ஈஸியாகிடும். ஓகேவா? இப்போ இதில் இருக்கிற வினிகருக்கு வந்து நம்ம இதில் ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி இதோ இந்த அளவு தான் வினிகர் வச்சுருந்தேன். அது கிராஷ் ஆனதுனால ஏற்பட்ட மார்க் தான் அது. இது என்னால் வாஷ் பண்ணி எடுக்க முடியல. ஓகேங்களா? இதில் என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு தண்ணி பிடிச்சிக்கணும். இந்த அளவுக்கு தண்ணி பிடிச்சிட்டு இதில் பாதி வந்து நம்ம அதை கலந்துடணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதுலேருந்து கல்ச்சர் எடுக்கணும். இதுலேருந்து ஒரு அதிகமாக இல்லை, இந்த மாதிரி ஒரு சரஞ்சு யூஸ் பண்ணி அதுலேருந்து கொஞ்சமாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலே போதும். ஓகேங்களா? இந்த அளவுக்கு போதும் ஆக்சுவலாக. இருங்க காமிக்கிறேன். ஃபோக்கஸ் பண்ண முடியலை, இருங்க ஒரே நிமிஷம். ம் கூடவே ஃபோக்கஸ் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும் இந்த சிரஞ்சில் இருக்கிற வினிகர் ஹில்ஸு. ஸோ இந்த அளவுக்கு ஒரு பிட் ஆஃப் கல்ச்சர்ஸ் நீங்கள் போட்டாலே போதும். ஸ்டார்டிங்க்கு உங்களுக்கு இதுவே போதும் ஆக்சுவலாக. ஓகேங்களா? இப்போ நம்ம கிட்டலாம் வாங்கினா ஒரு கவரில் பாதி ஊற்றி தருவேன். ஸோ அதை வச்சு நீங்கள் குறைஞ்சது பத்து பாட்டில் கூட நீங்கள் வினிகர் வந்து ரெடி பண்ணிக்கலாம். என்னோட சஜஷன், ஒரு சின்ன பேக்கெட்டே உங்களுக்கு எனஃப் தான். அதை வச்சு நீங்கள் நிறைய ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா வினிகர் வந்து ப்ரீடிங் பண்ணும்போது மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். மற்ற டைமில் நம்ம இதை ஆக்சுவலாக ஃபீட் பண்ணவே மாட்டோம். ஃபீடிங்க்கு நம்ம இதை யூஸ் பண்ணவும் மாட்டோம் ஆக்சுவலாக. இதெல்லாம் ஃப்ரைஸ்க்கு மட்டும்தான் இது யூஸ் பண்ணுறது. ஓகேங்களா? இது யாருக்காச்சும் வேணும்னாலும் நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள், நான் கொடுக்குறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மகிட்ட இருக்குது கொஞ்சம். சேல்ஸ்க்கு தனியாக வச்சுருக்கேன், இப்போ என்னோடய யூஸ்க்கு தனியாக வச்சுருக்கேன். ஓகேங்களா? அது போக இப்போ நம்மக்கிட்ட வந்துருக்கிற ஃபிஷஸ் வந்து ஒரு வாட்டி பார்த்துடலாம்.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அலிகேட்டர் கார் இருக்குது, ஸ்மால் சைஸு ஸ்மால் சைஸு அது ஒரு பாருங்கள், ஸ்மால் சைஸ் கார் வந்திருக்காங்க. மொத்தம் ரெண்டு பீஸ் இருக்குது. ஓகேங்களா? வேணுன்றவங்க வந்து விசிட் பண்ணி எடுத்துக்கலாம். மொத்தம் ஆமாம், மொத்தமாக ரெண்டு பீஸ் இருக்காங்க அதில் அலிகேட்டர் கார்ஸு. அப்புறம் அப்படியே நம்ம இந்த சைடில் பார்த்தீங்கன்னாக்கா ரெட்டெயில் கேட்ஃபிஷ்ஷு ஹைப்ரிட் ஷவரனோஸ் இருக்குது. ஓகேங்களா? அந்த மாதிரி இதில் ரெண்டு ரெண்டு பீசஸ் இருக்காங்க. ஸோ இது யாருக்காச்சும் வேணும்னாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்படியே கீழே இருக்கிற அந்த டப்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா போலார் பேரட் இருக்குது. இதில் என்ன ப்ரீடிங் பேர் சேர்ந்து தான் தெரியல, பட் இருக்காங்க. அவங்களெல்லாம் எடுத்து வெளியே மாற்றி விடணும். சரிங்களா? அது போக பீட்டா பேர்ஸ் இருக்குது. இதை பாருங்கள், இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ஃபீமேல்ஸ் ஆக்சுவலாக. அதுக்கு மேல் தனியாக வச்சுருக்கேன். ஓகேங்களா? இதில் ஃபுல்லாக ஃபீமேல்ஸ்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து ப்ரீடிங் பேராகவே வந்திருக்கு. ஸோ அதே போல் டம்போ இயர்ஸில் ஒரு பேர்ஸ் இருக்குது. இது போக நீமா கேண்டீஸு, நீமா கேண்டீஸில் நீங்கள் ஏதாவது ப்ரீட் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கான பேர்ஸும் இங்கே இருக்குது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, இப்போ நம்ம எடுத்த இந்த வினிகரை வந்து அங்கே இருக்கிற பீட்டாஸ்க்கு நம்ம ஃபீட் பண்ணிட வேண்டியதான். ஸோ இதே போல் நம்ம பீட்டா ஃப்ரைஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வினிகரில் ஃபீட் பண்ண போகிறோன்னா பர் டேவுக்கு at least four to five times நம்ம வந்து ஃபீட் பண்ணணும். ஓகேங்களா? டெய்லியும் ஏ மார்னிங் அண்ட் ஈவினிங் ஃபீட் பண்ணதுக்கப்புறம் போதும் நம்ம நினைக்கக்கூடாது. பீட்டாஸ் பொறுத்த வரைக்கும், ஃப்ரைஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம த்ரீ டைம்ஸ் ஆச்சும் அட்லீஸ்ட் பர் டேக்கு நம்ம வந்து வினிகரில் வந்து கொடுக்கணும். இல்லைனாக்கா ப்ரைஸ் வந்து அவ்வளோ ரிசல்ட் பார்க்க முடியாது. ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ்க்கு நீங்கள் அதை கொடுத்தா தான் கொஞ்சமாச்சும் க்ரோத் எடுப்பாங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இது நம்ம கோழி டேங்க்கு, பெரிய டேங்க்கு தான், பட் இதில் கம்மியாக தான் இப்போ கோழிஸ் இருக்குது பாருங்க. இதில் ஆக்சுவலாக ஒரு கோல்டு ஒன்று இருந்துச்சு, அதை போட்டு எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு சொல்லிடுச்சுங்க. நீங்களும் ஃபிஷ் டேங்க்லாம் செட் பண்ணால் ஏதாச்சும் ஃபிஷ்ஷஸ் தேவைப்படுச்சுன்னா எனக்கு டேரெக்டாக கேளுங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் ப்ரீ ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நான் எந்த ஃபிஷ் வந்தாலும் வாங்கி கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ அந்த டேங்க்கில் தான் வந்து போலார் பேரட்லாம் சேஞ்ச் பண்ணலான்னு இருக்கேன். ஓகே, நம்ம ஒரு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் கைஸ். ஓகேவா? Thank you.